விராலிமலை திருப்புகழ். சீரான கோலகால நவமணி மாலாபிஷேக பார வெகுவித தேவாதி தேவர் சேவை செய்முக மலராரும் சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோளு நீளும் வரியலி சீராக மோது நீப பரிமள இருதாளும் ஆதார காதல் வேடர் மடமகள் ஸ்ரீமுத மூர்வலாரி மடமகள் ஆதார பூதமாக வளமிட முறை வாழ்வும் ஆராயு நீதி வேலும் மயிலும் மெய்ஞானாபிராமதாப வடிவமும் ஆபாதனேனு நாலு நினைவது பெறவேணும். ஏறாறு மாட கூட மதுரையில் மீதேறி மாறியாடும் இறையவர் ஏழேழு பேர்கள் கூற வரு பொருள் அதிகாரம் ஈடாய ஊமர் போல வணிகரிலூடாடி ஆலவாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதா. கூராளியால் முன்வீய நினைபவ நீடேறு மாறு பானு மறைவு செய் கோபாலராயனேய முளதிரு மருகோனே. கோடாமலாரவார அலையரி காவேரி ஆறு பாயும் வயலியில் கோநாடு சூழ் விராலிமலை உரை பெருமாளே. கோநாடு சூழ் விராலிமலை உரை பெருமாளே.